வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. Moovendra Pandian. இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசைக்காக உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 65வது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 644வது திருக்குறளை கண்டு தெளிவடையப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் வகுத்தமைத்து நமக்கு தந்துள்ளார். இப்பொழுது நாம் 644வது திருக்குறளை கண்டு தெளிவடைவோம். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஊங்கு இல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஊங்கு இல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். நாம் சொல்லும் சொல்லின் திறனை அறிந்து ஒரு சொல்லை சொல்ல வேண்டும். அந்த சொல்வன்மையை போன்ற சிறந்ததோர் அறமும் இல்லை பொருளும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், நாம் சொல்லுகின்ற சொல்லின் திறனை அறிந்து ஒரு சொல்லை சொல்ல வேண்டும். அந்த சொல்வன்மையை போன்ற சிறந்ததோர் அறமும் இல்லை பொருளும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, சொல்வன்மை அதாவது திறம்பட பேசும் தன்மை மிக்க ஒருவர் இந்த நாட்டையே ஆழ்வார் என்று நாம் ஏற்கனவே கண்ட திருக்குறளில் சொல்லியுள்ளோம். அதே போன்று திறம்பட பேசுதல் மட்டுமன்றி சொல்லும் சொல்லின் திறனை அறிந்து நாம் செயல்பட்டால் அறமும் பொருளும் நம்மிடம் வந்து தானே சேர்ந்துவிடும். ஆகையால் வள்ளுவர் காட்டியுள்ள சொல்வன்மை என்ற திறமையினை நாமும் வளர்த்து இந்த நாட்டையே ஆள முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.